ஹலோ கைஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நாட்டு வெடிக்கடியில் வாங்கின இந்த தோரணத்தை வச்சு தாங்க ஒரு சூப்பரான ஒரு கிலோல ஒரு பேப்பர் பம்ப் செய்ய போறோம். இதுக்கு தேவையானது பார்த்தா இதுல இருந்து ஒரே ஒரு வெடி மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். கையில வாங்கிட்டு வந்த ஒரு கிலோ நியூஸ் பேப்பர் இருக்கு. அந்த நாட்டு வெடியை நடுவில் வச்சு பார்த்தா அந்த நியூஸ் பேப்பரை நல்லா வச்சு அழுத்தி நம்ம ரோல் பண்ண ஆரம்பிக்கலாம். இதே மாதிரி இருக்கிற நியூஸ் பேப்பர் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு லேயருக்கு வர அளவுக்கு போட்டு நல்லா தடிமனா சுத்திக்கலாம். இந்த பேப்பர்லாம் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக நூல் போட்டு கட்டிக்கலாம். கடைசியா பார்த்தீங்கன்னா இதோட அவுட்லுக்குக்காக கிரீன் கலர்ல கிஃப்ட் பேப்பர் ரோல் பண்ணிக்கலாம். கீழே மேலேயும் நல்லா சொருகி விட்டுக்கலாம் வெளியே வராமல் இருக்கிறதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு கிலோ சூப்பரான பேப்பர் பம்ப் ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரீன் கலர் பேப்பர் பம்ப் பிடிச்சிருந்தா மறக்காம கிரீன் கலர் ஹார்ட்டை கமெண்ட்ல போட்டு இந்த வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. இதே மாதிரி நிறைய கிராக்கர்ஸோட வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எக்ஸ்பெரிமெண்ட்டை நீங்க வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க, இது ரொம்ப டேஞ்சர். ஸோ இந்த பாம்பு வெடிக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தலாம் வாங்க.
ஆ பிடிச்சி பிடிச்சி.